நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களின் கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு தான் நாங்க சொல்லியிருக்கிறோம், ஆட்சியில் பங்கு இல்லை அப்படின்னு தெளிவுபட கூறியிருக்கிறார். தமிழகத்துல கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா, காலம் என்ன சொல்ல காத்திருக்கிறது என்பது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். மூன்று விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். இருவர் அரங்கத்திற்கு வந்து நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன் அவர்கள் வந்திருக்கிறார் அரங்கத்திற்கு. காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு விஜய் கிருஷ்ணா அவர்களும், இணைய வழி மூலமாக மூத்த பத்திரிகையாளர் திரு கே கே ஆர் ஆதித்தன் அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். மூணு பேருக்கும் அன்பான வணக்கம். மூணு பேருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், மூணு பேர் இருக்கிறதுனால சமமான வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. குறுக்கிடும் பொழுது நிறுத்தி மற்றவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தா மகிழ்ச்சி. திரு வெங்கடேசன், இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறத நீங்க கவனிச்சிருப்பீங்க. அப்படின்னாக்கா கூட்டணியில இருக்கலாம், ஆனா ஆட்சியில பங்கெல்லாம் கேட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரியும், அல்லது அமைச்சரவையில இடம் கேட்டுறாதீங்க அப்படின்றதையும் நேரடியாவே சொல்லியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து தேசிய கட்சியா வந்து இது வந்து நாங்க வந்து மிகப்பெரிய ஒரு கருத்தை, அவருடைய கருத்துக்கு என்ன ஒரு க எதிர்கருத்தை நம்ம உள்நோக்க முடியாது. ஏன்னா கூட்டணியை பத்தி வந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தான் பேசினாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இங்கு வந்து போட்டியிட போகுது, மத்தியில மோடி தலைமையிலும் தமிழ்நாட்டுல எடப்பாடி தலைமையிலும் போட்டியிடுறது வரைக்கும் செய்தியாளர்கள் சொல்லிட்டாங்க.
சாரி,
இப்ப இது கூட்டணி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறதுனால எங்களுடைய மாநில தலைவர் இன்னைக்கு செய்தியாளர் சந்திக்கிறப்ப நாயனார் நாயனார் அவர்கள் தெளிவா சொன்னார், இது பற்றி கருத்தை எங்களால் எதுவும் சொல்ல முடியாது, இது இரண்டு பேருக்குமான தேசிய தலைமைக்கும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குமான ஒரு உடன்பாடு தான், அது அவர்கள் தான் முறைப்படி அறிவிப்பாங்க தவிர இதுக்கு நம்ம தர முடியாது.
ஆமா, அமித்ஷா முடிவு செய்வார். அது எனக்கு புரியுது. ஆனா பாஜக பல காலமா நீடிச்சு பயணிக்கிற உங்களுடைய கருத்தா நான் கேட்கிறேன். ஏன்னா நீங்க சொல்றது ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும்
இல்ல, தேசிய க தேசிய கட்சியில இருந்து பேசினாவே மாநில தலைவரே அதை தெளிவுபடுத்திட்டார். திருப்பி நம்ம அதை போய் ரொம்ப பேச முடியாது. ஏன்னா மாநில தலைவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு.
தொண்டரா நிறைய கருத்துகள் இருக்கும்ல.
இல்ல இல்ல அது மாதிரி கிடையாது. மாநில தலைவர் வந்து தெளிவா தெ செய்தியாளர்கிட்ட சொல்லிட்டாரு, இது சம்பந்தமாக நாங்க எந்த முடிவு நாங்க சொல்ல முடியாது, இதற்கான பதிலை எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் சொல்லுவார்னு. ஆனா உங்களுக்கு நீங்க கேட்கறதுனால ஒரு விஷயத்தை நான் முன்வைக்கிறேன். இங்க கூட்டணி இருக்குதா, கூட்டணி கட்சிகளை வச்சு ஆட்சியில் அமைக்கிறோமா அப்படின்ற பாயிண்ட்டை தாண்டி மத்தியில் நம்ம மெஜாரிட்டியா வந்தாலும் கூட்டணி கட்சிகளை தொடர்ந்து நம்ம அரவணைத்து தான் மத்தியில் செல்றோம். இப்ப ரெண்டாயிரத்தி நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் எடுத்தீங்கன்னா அறுதி பெரும்பான்மைக்கு ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டுக்கு பதில் இரண்டா இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டை நம்ம அடிச்சோம், கூட்டணியும் சேர்த்துக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு அடிச்சோம், பிளஸ் ஐம்பது கூட்டணி சேர்த்துட்டு அவங்க இருக்கக்கூடிய எல்லா கூட்டம் சேர்த்து மத்திய அமைச்சர்களை இடம் கொடுத்தோம்.
முன்னூத்தி மூணு வந்தது. ஆமா,
இப்பொழுது இருநூத்தி நாற்பது அடிச்சோம். இப்ப சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களையும் பண்ணோம். நம்ம தேசிய லெவல்ல வந்து நம்ம மெஜாரிட்டியாக இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் யார் அங்கம் வைத்திருக்காரோ அவருக்கான பிரதிநிதித்துவம் தேசியத்துல கொடுக்குறாங்க. இங்க நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி வந்ததுல இருந்து காங்கிரஸ் பாஜக மாறி மாறி பிரயாணம் பண்றாங்க. அதுல மாற்று கருத்து இல்ல. ஏடிஎம்கே வராங்க, டிஎம்கே வராங்க. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஆறுன்னு ஒரு குரூஷியல் இல்ல இல்ல கூட்டணியில சொல்றேன், மாறி காங்கிரஸ் ஒண்ணு டிஎம்கேல வருவாங்களா ஏடிஎம்கேல வருவாங்க, அந்த மாதிரி மாறி மாறி வந்திருக்காங்க.
காங்கிரஸும் மாறி வராங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் வரவே கூட்டணியில ஆ கூட்டணி மாறும்.
ரெண்டாயிரத்தி ஆறுல கூட திமுக பெரிய மெஜாரிட்டி பெற முடியல, எண்பத்தி ஏழு தான் சேர்த்தாங்க. அப்ப காங்கிரஸ் வெளியில இருந்து ஆதரவு கொடுத்தாங்க. அந்த சூழ்நிலையில கூட அன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸை கூட்டணி உள்ள சேர்க்கல. இப்போ அறுபத்தி ஏழுல இருந்து இங்க வரலாறு எடுத்துட்டீங்கன்னா இதுவரையும் கூட்டணியில் எந்த கட்சியும் உள்ள போகல. பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் ஒரு காலத்து முப்பது நாற்பது எம்எல்ஏ எல்லாம் இங்க இருந்தாங்க.
சரி,
தேமுக ஒரு காலம் எதிர்கட்சியில வந்து இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. ஆனா கூட்டணியில அவங்களுக்கு கொடுக்கல.
இருபத்தி ஏழு. ம்
மேபி அது வந்து அந்த திராவிடத்தினுடைய சம்பந்தமா கழகங்கள் சம்பந்தமான ஒரு கொள்கையா வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் எங்க ஆட்சி அமைக்குன்றதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. மத்தியில் வந்து மோடிஜி தலைமையிலும் தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையில தான் நாங்க முன்னெடுக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய வெற்றி முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான், அதையும் தெளிவுபடுத்திட்டாங்க. கூட்டணி சம்பந்தமான எல்லா விஷயங்களும் நீங்கள் எங்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மட்டும்தான் கேட்க முடியும்.
சரி, முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். திரு விஜய், திரு வெங்கடேசன் குறிப்பிட்டு சொன்ன மாதிரி மற்ற எல்லா சட்டப்பேரவை தேர்தல்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது குறிப்பா இரண்டாயிரத்து ஆறு மட்டும் தான் அந்த வாய்ப்பு கனிஞ்சுது. மற்ற எல்லா இப்ப நாற்பது இருபத்தி ஏழு அப்படின்லாம் நம்ம சொன்னா கூட கூட்டணியில் இருக்கிற கட்சியின் தயவால் ஆட்சியை பிடித்திருக்கிறதா ஒரு அரசு அப்படின்னாக்கா அப்படி இல்லாம தான் இருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி ஆறு மட்டும் தான் விதிவிலக்கு. அந்த நேரத்துல கண்டிப்பா ஆட்சி அமைப்பதற்கு உங்க தயவு தேவைப்பட்டது. அப்ப பாமக என்ன செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். ஆனாலும் அப்ப வாய்ப்பு இருந்தும் கூட ஆட்சியில் பங்கு அப்படின்றத பெருமளவுக்கு நீங்க பேச முடியல. அதுக்கப்புறம் இங்க மாநிலத்துல இருந்து மத்திய அரசாங்கத்து அங்க போயிட்டு இந்திரா காந்தி கிட்ட பேச்சு நடத்துனது எல்லாமே நமக்கு தெரியும். அப்ப கிடைச்ச வாய்ப்பு அப்ப தவற விட்டுடுதா? அப்ப இன்னைக்கு எப்படி காங்கிரஸோட நிலைப்பாடு இருக்கு? குறிப்பா செல்வ பெருந்தகை இந்த பொறுப்புக்கு வந்த பிறகு பல சமயங்கள்ல இன்னும் எத்தனை காலம் தான் சீட்டுக்காக நம்ம வந்து கையேந்தி நிற்பது அப்படின்லாம் சொன்னதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த குரல் நீங்க எப்படி பாக்குறீங்க கூட்டணி ஆட்சியை முதல்ல?
இல்ல, இப்போ இங்க தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா கூட்டணி இன்டாக்டா இருக்கு, சரிங்களா? தமிழ்நாட்டுல கூட்டணி ரொம்ப நல்லா இன்டாக்டா இருக்கு. இப்ப தலைவர் சொன்னது எப்படின்னா, அது எப்படி எடுத்துக்கணும்னா எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டுமே அவங்களோட ஸ்ட்ரக்சர் அண்ட் அவங்களோட ஆர்கனைசேஷனை ஸ்ட்ரென்தன் பண்றதுலதான் ஃபோக்கஸா இருப்பாங்க. பேசிக்கா எல்லா கட்சியுமே அவங்களோட ஸ்ட்ரக்சர் அண்ட் ஆர்கனைசே ஆர்கனைசேஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க. அதுக்காக தலைவர் அது மாதிரி சொல்லியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற கூட்டணி வந்து கொள்கை கொள்கை ரீதியான கூட்டணி. இப்போ சொல்ற மாதிரி கூட்டணி வேறு கொள்கை வேறுன்ற மாதிரி இல்ல, இது கொள்கை ரீதியான கூட்டணி, அதே மாதிரி அரசியல் ரீதியான தேர்தலுக்காகவும் இருக்கிற கூட்டணி. இப்போ இவங்க வச்சிருக்க கூட்டணி எப்படின்னா, இப்போ அரசியல்ல கூட்டணிகள் மாறும், அது யாருமே மறுக்க முடியாது. ஆனா கூட்டணிக்காக நீங்க கொள்கையை அடமானம் வைக்க கூடாது, சமரசம் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
எனக்கு இதுலதான் ஒரு தெளிவு தேவைப்படுது. நீங்க சொன்ன மாதிரி கூட்டணி மாறும், கொள்கை அதே தான். அதே கொள்கையை எடுத்துட்டு போய் தான் வேற கூட்டணியில உட்காரோம், அதே கொள்கை எடுத்துட்டு போய் தான் இன்னொரு கூட்டணியில உட்காரோம். அதுல என்ன
இல்ல இப்போ கூட்டணியில வந்து இப்போ இன்டிஃபரன்சஸ் இருக்கிறது வேற, அதாவது கொள்கைகள் மாறுபாடு இருக்கிறது வேற, ஆனா எதிர்நிலை எதிர்நிலையில இருக்கிற கொள்கைன்றது வேற. அதாவது வந்து நீங்க இப்போ அண்ணா அவர்கள் எந்த என்ன காரணத்துக்காக என்ன திராவிடம்ன்ற என்ன கொள்கையில ஒரு கட்சி ஆரம்பிச்சார், அந்த அந்த பேர்ல ஒரு கட்சியை வச்சிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு அதுக்கு எதிரான நிலைப்பாட்டுல இருக்கிறது பாஜக. அதாவது குறிப்பா இப்ப பார்த்தோன்னா ரீசெண்ட் டைம்ஸ், இது வந்து ரொம்ப வே பேக் ஒரு லாங் அகோல ஒரு ரொம்ப முன்னாடி நடந்ததெல்லாம் இல்ல. இப்ப நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க, இது எந்த சூழல்ல வச்சிருக்கீங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஏன்னா ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன பாராளுமன்றத்துல அன்சிவிலைஸ்ன்ற வார்த்தையை தமிழர்களை பார்த்து உபயோகிக்கிறாரு. அதே மாதிரி அன்டெமோக்ராட்டிக்னு யூஸ் பண்றாரு. அதே அதே மாதிரி நம்ம ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் என்ன சொன்னாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். இது மாதிரி இன்னைக்கு கான்டெக்ட்ல ஹிந்தி ஹிந்தி திணிப்பா அவங்க ரொம்ப நேரடியா இம்போஸ் பண்றாங்க. நியூ எஜுகேஷன் பாலிசின்ற பேர்ல ஹிந்தியை டைரக்டாவே இம்போஸ் பண்றாங்க.
நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லையே. கூட்டணி ஆட்சி அப்படின்றதுல காங்கிரஸ் பலமாக குரல் கொடுக்கவில்லையே அப்படின்றது.
இல்ல நீங்க அதாவது கூட்டணி ஆட்சின்றதெல்லாம் ஒரு கள சூழல் பொறுத்ததுதான், சரிங்களா? இன்னைக்கு வந்து இதை மீறி ஒரு பொலிட்டிக்கல் பவர் பாலிடிக்ஸை மீறி ஒரு மிகப்பெரிய ஐடியாலஜிக்கல் ஃபைட் போகுது காங்கிரஸ். அது அதுல நாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த பவர் இந்த பவர் ஃபைட்டை மீறி ஐடியாலஜிக்கல் ஃபைட், அதாவது வந்து அரசியலமைப்புக்கு எதிரான எதிரான ஒரு சூழ்நிலை இருக்கு, அந்த அரசியலமைப்பை காப்பாற்றணும், அதுல நாங்க ரொம்ப உறுதியா நிக்கிறோம். இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப முதன்மையா இருக்கிறது அதுதான், அரசியலமைப்பு பாதுகாக்கணும்ன்றதா. எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பல தளங்கள்ல சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சின்ற ஒரு கட்சி வந்து வெறும் அரசியல் அதிகாரத்தை மட்டும் கைப்பற்றுவதற்கான கட்சி இல்ல. அதாவது பல கட்சிகள் பார்த்திருப்போம், வெறும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும்னு தொடங்குவாங்க, அது நோக்கி பயணப்படுவாங்க. காங்கிரஸ்ன்றது ஒரு குறிக்கோள் உடைய கட்சி, ஒரு சித்தாந்தம் உடைய கட்சி, ஒரு விஷனரி, அதாவது ஒரு தொலைநோக்கு பார்வை உடைய கட்சி. அதாவது இந்தியான்றது இப்படிதான் இருக்கணும். அதாவது வந்து இந்தியாவோட ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் ஒரு மிகப்பெரிய விஷயம் வச்சாங்க. அதாவது வந்து இந்த கான்ஸ்டியூஷனை ஏற்றதுக்கு முன்னாடி சுத சுதந்திரம் வாங்குறதுக்கு இந்தியாவோட ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் மகாத்மா காந்தியா இருக்கட்டும், அறிவாசன் அண்ணல் அம்பேத்கரா இருக்கட்டும், பண்டிட் ஜவஹர்லால் நேருவா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒரு மிகப்பெரிய விஷயம் வச்சாங்க. என்னன்னா upliftment of masses in social and economic ways. அதாவது வந்து பெரும்பாலான ஜன மக்கள் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும்ன்றது காங்கிரஸ் கட்சி. அந்த திட்டங்களை, அந்த கொள்கையை, அந்த விஷனை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு தான் எங்களுக்கு பவர் தேவை. பவரே என்னைக்குமே வெறும் அதிகாரத்தை நோக்கி மட்டும் செயல்படுற கட்சி காங்கிரஸ் இல்ல. எங்களோட விஷனை, எங்க பார்வைகளை, எங்களோட சித்தாந்தங்களை செயல்படுத்துறதுக்கு தான் எங்களுக்கு பவர் தேவை.
ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்றதெல்லாம் இரண்டாம் பட்சம் தான். எங்க நிலைப்பாட்டில் நாங்க உறுதியா இருக்கிறோம், கொள்கையில நேர்த்தியா இருக்கோம் அப்படின்றத நீங்க சொல்ல வரீங்க.
முதல்ல
முதற்கட்ட கருத்தாக மூத்த பத்திரிகையாளர் திரு கே கே ஆர் ஆதித்தன், வருகின்ற காலம் கூட்டணி ஆட்சியை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் அவர்கிட்ட அதை நம்ம தொடர்ந்து பேசுறோம். இணையத்துல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. திரு வெங்கடேசன், ஆஹ் இதுதான் நிலைப்பாடு அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனாலும் கூட ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் சமயத்துல கூட்டணிக்கு எத்தனை இடங்கள் ஒதுக்குறது அப்படின்னு அந்த இடத்துல ஒரு பேச்சுவார்த்தை வரும். அது நிறைவடையும் பொழுதுதான் தெரியும் நமக்கு யார் யாருக்கு எவ்வளவு அப்படின்னு. ஆனா அதை கொடுக்கும் பொழுதே கூட்டணி ஆட்சிக்கான பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுல மாநில கட்சி பலமாக இருக்கின்ற கட்சி அதை திட்டமிட்டு தான் காய் நகர்த்துவாங்களா?
நல்ல கேள்வி. அதுக்கு முன்னாடி நண்பருக்கு நான் பதில் சொல்லணும். அன்சிவிலைஸ்டுன்னு ஒரு வார்த்தையை வந்து தர்மேந்திர பிரதான் உபயோகப்படுத்தினாரு, அதுக்கு உடனே மன்னிப்பு கேட்டாரு. இங்க வந்து நம்ம அந்த பொது வழியில சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை பொன்மொழி பொன்முடி அவர் உபயோகப்படுத்தினார். அதற்கு காங்கிரஸை பற்றி எந்த எதிர்வினையும் இதுவரையும் ஆற்றல. இன்னைக்கு ஏடிஎம்கே அதுக்கான போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க, எல்லா கட்சிகளுக்கும் அதுக்கான போராட்டத்தை முன்னெடுத்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லைங்க.
திமுகலயும் அதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்கல்ல, துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவியை.
காங்கிரஸ் அதற்கான எதிர்வினை ஆற்றணும். நான் கேட்கறது எதிர்வினை. அப்ப பொன்முடி சொல்றதை காங்கிரஸ் ஏத்துக்கிறாங்களா? பொன்முடி சொல்றதை அவங்க ஆமதிக்கிறாங்களா? அன்சிவிலைஸ்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, உடனே அவர் மன்னிப்பு கேட்டார், முடிஞ்சிருச்சு. இன்றைக்கு வந்து அன்சிவிலைஸ்டு வார்த்தையோட இது என்ன மாதிரி ஒரு வார்த்தை, இங்க பொது வழியில சொல்ல முடியாத ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை சொல்லிட்டு கூட்டணி தர்மத்துக்காக நாங்க வாய் மூடி மௌனமா இருக்கின்றது என்ன மாதிரின்றது நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, அது பதிலா இருக்கட்டும், நான் கேட்டேன்.
அதுக்கு பதிலா வச்சுக்கோங்க. இங்க வந்து கூட்டணியில வந்து எத்தனை பேர் போட்டிடுறாங்க, யார் மெஜாரிட்டியா வின் பண்றாங்க, அது எலெக்ஷன் டைம்ல தான் எல்லாருக்குமே தெரியும். இப்ப எங்களை மாநில தலைவர் கூட என்ன சொன்னார்னா, நாங்க போன வாட்டி நாலு சீட்டு வென்றெடுத்தோம் ரெண்டாயிரத்தி போன சட்டமன்ற எலெக்ஷன்ல. இந்த வாட்டி நாங்க நாற்பது சீட்டு மேல வென்றெடுப்போம், நம்பிக்கையை நோக்கி நகர்றோம். எல்லா கட்சிகளும் அதை நோக்கி தான் நகரும். எல்லா கட்சியும் நாங்க வந்து ரெண்டு நாற்பது நாலு சீட்டு வென்றெடுத்தோம், அடுத்த வாட்டி ஒரு சீட்டு தான் வென்றெடுப்போம் போக மாட்டாங்க. அடுத்த நகரம் என்ன, அடுத்த அதிகமான சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் அனுப்பலாம், அடுத்த அதிகமான நாடாளுமன்றத்துல எப்படி பேர் அனுப்பலாம், தொலைநோக்கு சிந்தனையோட தான் எல்லாருமே நகருவாங்க. சோ இப்போ வந்து நாலுல இருந்து நாற்பது நம்ம போறதுக்கான தொலைநோக்கு திட்டம். இந்த நாற்பது போறதுக்குன்னா அவங்க எவ்வளவு சீட்டு தருவாங்க, அதுல எவ்வளவு நம்ம நிக்க முடியும், அதுல நம்ம பெரும்பாலும் வென்றெடுக்க முடியும்ன்றது அரசியல் கணக்கு. அது ஒரு வருஷம் இருக்கு டைம். ஆனா ஒரு இலக்கு வேணும்ல. இப்ப நீங்க தமிழ்நாட்டுல நம்ம அரசியல் கட்சி நடத்துறோம் அப்படின்னா ஒரு இலக்கை நோக்கி தான் நகரணும். நம்ம டார்கெட் என்னது, நூறு சீட்டு வென்றெடுக்கணும், நம்ம டார்கெட் ஐம்பது சீட்டு வென்றணும், இலக்கு. அந்த இலக்கை நிர்ணயம் பண்ணி தான் நீங்க பாஜக போகுது. இப்ப காங்கிரஸ் மாதிரியோ திமுக மாதிரியோ அதிமுக மாதிரி தேர்தலுக்கு வந்து மூணு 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 மாசத்துக்கு முன்னாடி நாலு மாசத்துக்கு முன்னாடி வேலை செய்யற கட்சி கிடையாது பாஜக. பாஜக twenty four into seven தேர்தலுக்காக வேலை செய்யும். பாஜக பிரதான ஆமா, ஏன் அப்படின்னா அவங்க வந்து இந்த அடுத்த வருஷம் வர்றதுக்கு இப்ப இருந்தே வேலை பண்ணுவாங்க.
அதனாலதான் இப்பவே கூட்டணி உறுதி செஞ்சிருக்கீங்க.
டுவெண்ட்டி நைனுக்கு என்ன பண்ணணுன்றது இப்ப இருந்து திட்டமிடுவாங்க. இது வந்து பாஜக இன்னைக்கு நேத்து
அதிமுகவும் இந்த விஷயத்துல ரொம்ப நிதானமா பொறுமையா தான் போறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்ல, அப்படி சொல்ல வரல.
இங்க வந்து ஒரு ஸ்டாண்டர்டா அந்த கூட்டணியை வந்து பண்ணிட்டா தொண்டர்களுக்குள்ள ஒரு ஜெல் ஆவாங்க. இப்ப ஒரு வருஷம் கேப் இருக்கு. இப்ப தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் மதிமுக தொண்டர்களும் வெளியில இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திட்டாங்க. தலைவர்கள் எல்லாம் பேசி பேசி அது ஊதி பெருசாகி இவங்க கூட்டணி விட்டு வெளியே போறாங்க. திருப்பி உள்ள வரப்ப ஓவர் நைட்ல டக்குன்னு தொண்டர், இப்ப நான் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடுறோம் அப்படின்றப்ப அவங்க சேரலாம். ஆனா தொண்டர்கள் எந்த அளவு இணைஞ்சு வேலை பார்க்க வேண்டாம். பூத் லெவல்ல ரெண்டு தொண்டர்கள் இணைஞ்சு வேலை பார்க்கணும். எல்லாருமே இணைஞ்சு ஜெல்லானால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு பெற முடியுன்றப்ப இப்ப இன்னும் போராட்ட களத்தை எங்க அறிவிச்சாலும் இந்த பக்கம் பாஜக ஒரு போராட்டம் பண்ணும், இந்த பக்கம் அதிமுக ஒரு போராட்டம் பண்றப்ப வீரியம் இருக்கும். இரண்டும் இணைந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்றப்ப வீரியம் ஜாஸ்தியா இருக்கும். இரண்டு கட்சிகளும் இணைந்து தேசிய ஜனநாயக கட்சி ஜனநாயக கூட்டத்துடைய பொதுக்கூட்டம்னு சொல்லி நீங்க பொது வழியில வைக்கிறப்ப அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டம் இணைந்து இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகட்டும், ஜான் பாண்டியன் ஆகட்டும், இன்னும் இன்னும் ஜி கே வாசன் ஆகட்டும், இன்னும் யார் யார் இணைஞ்சிருக்காங்களோ அவங்க எல்லாம் பொது மேடையில பாட்டாளி மக்கள் கட்சி முதற்கொண்டு அவங்க எல்லாம் பொது மேடையில வந்து தோன்றப்ப அது வீரியம் ஜாஸ்தியா இருக்கும், வலிமை பெருசா இருக்கும்.
ஆஹ் அதை கட்டமைப்பு
அதை பாக்குறப்பயே திமுக இருக்கக்கூடிய சீட்டுக்கட்டில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் ஒன்றொன்று பொல பொலன்னு உடைஞ்சிரும். உடைஞ்சு ஆட்டோமேட்டிக்கா இங்க வெற்றி கடிய வரும்ன்றப்ப இங்க வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் எடப்பாடி இன்னைக்கு அவர் வந்து தெளிவா பதிவு பண்ணியிருக்காரு. இப்ப நாங்க பாஜகவோட தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இவ்வளவு பேர் இருக்காங்க, இன்னும் பல கட்சிகள் வரும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இதுதான் தேர்தல் கணக்கு.
திரு விஜய், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எல் நீங்க சொன்ன மாதிரிதான் எல்லா கட்சியுமே ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும், தன்னுடைய கட்சியை அடையாளப்படுத்திக்கணும், அங்கீகாரம் பெருமளவு கிடைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா காலப்போக்குல இப்போ இத்தனை சீட்டு வரைக்கும் நமக்கு போதுமானது, ஆட்சியில பங்கெல்லாம் அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல காங்கிரஸ் கட்சி வந்து போச்சான்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, ஆஹ் கிருஷ்ணசாமி இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்புல சொன்னது நீங்க கேட்டிருக்கலாம். அதாவது வந்து யாரோ முதலமைச்சர் ஆகிறதுக்கு நாங்க ஏன் பாடுபடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒப்பீட்டு அளவுல பார்க்கும்போது பல ஆண்டுகள் ஆண்ட கட்சி, பெரிய அளவுக்கு கோலோச்சிய ஒரு கட்சி, பழம்பெரும் கட்சி. ஆனா அந்த ஒரு நிலைப்பாட்டை இங்க மாநிலத்துல காங்கிரஸ் எடுக்கவே இல்லையே அப்படின்னு கூட ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் சகோதரர் சொன்னதுக்கு ஒரு சில பதில் மட்டும் சொல்லிடுறேன்.
முதல்ல அவருக்கு பதில் சொல்லிடுறீங்க.
அதாவது வந்து யூனியன் மினிஸ்டர் இல்ல, அவர் சொன்னது ஒரு சின்ன ரிப்ளை மட்டும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா?
மொத்தத்துல நெறியாளர் கேள்விக்கு அப்புறம் பதில் சொல்லிக்கலாம். உம்
யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவர் சொன்னதுக்கு மன்னிப்பு கோரினார்னு சொன்னாரு. அதுக்கு ஆனா என்ன அவங்க கட்சியில இருந்து அவர் சொன்ன சாதாரண நடவடிக்கை இல்ல, என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு தெரியல. அதை விட ஒரு மூணு பேர் மட்டும் நான் சொல்லிடுறேன். ரமேஷ் பீதுரின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் பார்லிமெண்ட்லயே என்னென்ன வார்த்தைகள் பேசினாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் பார்லிமெண்ட்ல நாடே பாக்குற அளவுல பேசினாரு. அதே ரமேஷ் பிதுரி அவர்கள் பெண்களை பத்தி எவ்வளவு தரக்குறைவா பேசினாருன்னு தெரியும். பிரஜ்வல் ரேவண்ணான்னு ஒருத்தர் பக்கத்துல கர்நாடகால இருந்தாரு, சரிங்களா? அதுக்கு பிஜேபியோட ஸ்டாண்ட் என்ன? பிரிஜ் பூஷன் ஒருத்தர் இருந்தாரு, அதுக்கான ஸ்டாண்ட் என்ன? இன்னொன்னு நான் ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்லிடுறேன். பிஜேபி அவரே உண்மையை ஒத்துக்கிட்டாரு. என்னன்னா எப்பவுமே நாங்க தேர்தலை பத்தி அதுதான் பிரச்சனையே. அதாவது வந்து நீங்க ஒரு அரசியல் கட்சி, பிரதமர் அவர்கள் எப்பவுமே ரெண்டே மோட்ல தான் இருக்காரு. ஒண்ணு கேம்பெயின் மோட்ல இருக்காரு, இன்னொன்னு பிளையிங் மோட்ல இருக்காரு. வேற இந்த கவர்னன்ஸ் மோடுன்னு ஒண்ணு இருக்கும். இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல, கேம்பெயினுக்கும் பிளையிங்க்கும் நடுவுல கவர்னன்ஸ் மோடுன்னு ஒண்ணு இருக்கும். அதாவது வந்து இந்த ஆட்சி மக்கள் பிரச்சனை இல்ல, அது அவர் சொன்னதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துறேன்.
இந்த தலைப்புக்குள்ள வந்தீங்கன்னாக்கா பாக்குறவங்களுக்கு
நீங்க அதாவது வந்து நீங்க இப்போ அதாவது இன்னைக்கு நடக்கிற, நான் ரொம்ப தெளிவா சொன்னேன், இன்னைக்கு நடக்கிற பிரச்சனைகள் போகுது. அதாவது எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்கனைசேஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதாவது வந்து சும்மா ஏதோ ஒரு கனவுல இருக்கிறதுலாம் ரெண்டாவது விஷயம். ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கட்சி ஒரு ஒரு இஷ்யூ பேஸ்ட் எடுத்து ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு ஐடியாலஜிஸ் இருக்கு. அது இது புரியல.
இன்னமும் அது காங்கிரஸுக்கு தேவைப்படுதா? இத்தனை ஆண்டுகள் கடந்தும் இன்னமும் நீங்க சொன்ன மாதிரி அதை கட்டமைக்கிறதுக்கே இத்தனை காலம் இன்னும் தேவைப்பட்டுட்டே இருக்கு.
இல்ல, அதாவது வந்து நீங்க ஒரு ஒரு அதாவது வந்து politics is something dynamic, not static, சரிங்களா? அரசியல்ன்றது ஒரு டைனமிக்ஸ்ல இருக்கும், அது ஒரு ஒரு ஸ்டாட்டிக்ல இருக்கும்.
இருக்கு.
அது பல ரீசன்ஸ் இருக்கலாம், பல பல காம்பினேஷன்ஸ் இருக்கலாம். அதனால ஒரு சில விஷயங்கள் கிளிக் ஆகாம போயிருக்கலாம், சரிங்களா? அதனால ஒரு கட்சி அந்நிய சூழல்களுக்கு ஏத்த மாதிரி அது ஒரு வடிவம் அமைக்கணும், சரிங்களா? அதை வந்து ஒரு எவல்யூஷன்
இல்ல, எனக்கு என்ன கேள்வினா, இதை பாஜக சொல்லுது அப்படின்னாக்கா இது வரைக்கும் எங்க ஆட்சியை பிடிச்சதே இல்லை அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா காங்கிரஸ் இங்க ஆட்சி செய்த ஒரு மண் இல்லையா இங்க? அப்படி இருந்து ஐம்பது ஆண்டு காலம்ன்றது பெரிய இடைவெளி தானே. எங்க காங்கிரஸ் போதோ அங்க பெரிய அளவுக்கு கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னு பேசுற அளவுக்கு இன்னைக்கும் அது இருக்குதான். அப்படி இருக்கும்பொழுது இன்னும் நீங்க சொல்ற இந்த கதையே தேவைப்படுதான்னு கேட்கிறேன்.
இல்ல நீங்க அதுதான் இந்த இந்த கதைகள் வந்து காலத்தின்படி, சரிங்களா? இது அதான் இது நிர்ணயிக்கிறது என்னன்னா அன்னைக்கு இருக்கிற கள சூழல். அதாவது அதாவது இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆர்கனைசேஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், சரிங்களா? ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்ணணும். இன்னொன்னுன்னா அதெல்லாம் மீறி இந்த டெமோக்ரஸி இருக்கிறதுக்கான ஒரு ஃபைட்ல தான் நாங்க போயிட்டு இருக்கோம், சரிங்களா? அந்த ஃபைட்ல இப்ப சஸ்டெயின் பண்ணணும். அந்த ஃபைட்ல இன்னைக்கு நாங்க ஒரு ஒரு ரொம்ப தீர்க்கமான ஒரு சில விஷயங்களை எடுத்து வைக்கணும். இன்னொரு பக்கம் இந்த ஒர்க்கும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த ஐடியாலஜிக்கல் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு, ஆர்கனைசேஷன் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு, ஐடியாலஜிக்கல் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. அதனால இதை வந்து வந்து ஒரு ஒரு ப்ரீ மெச்சூர் திங்ஸ்ல வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. ஒரு அதாவது வந்து நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ் வந்து இவ்வளவு ஒரு நீண்ட வரலாறு உடைய கட்சி, இந்த கட்சிக்குன்னு ஒரு பக்குவம் இருக்கு. அதாவது வந்து நேத்து திடீர்னு அரசியலுக்குள்ள வந்தவங்க மாதிரி ஏதோ ஒண்ணு, அதாவது பீப்புள் வித் எம்டி பாக்கெட்ஸ்ன்ற மாதிரி ஏதோ ஒண்ணு வாய்க்கு வந்ததெல்லாம் ஆர்பிட்ரியா ஏதாவது பேசிட்டு போக முடியாது. ஒரு அரசியல் பக்குவம் உடைய கட்சி. அதனால இந்த ப்ரீ மெச்சூரா எந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எதுவுமே பண்ண முடியாது. அந்த அந்த பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் காங்கிரஸ் கட்சி பிஹேவ் பண்ண முடியும்.
மேல என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கு.
இல்ல நீங்க அதாவது அதாவது சொல்லணும்னா திரும்பி அந்த ஆரம்பிச்ச லைன்லயே தான் நிக்கிற மாதிரி.
இடத்துக்கு தான் வருவீங்க. சரி, திரு வெங்கடேசன், இந்த தேசிய கட்சிகள் இருக்குல்ல, அவங்க வந்து இந்த கூட்டணி ஆட்சியை வந்து பெரிய அளவுக்கு வலியுறுத்தாததுக்கு என்ன காரணம்? ஏற்கனவே சொல்லியாச்சு, மத்திய அமைச்சர் அமித்ஷா தான் முடிவு செய்வார் சொல்லி, நீங்களும் நிறைய பதிலா சொல்லிட்டீங்க. எனக்கு கேட்கறது என்னன்னா, மாநிலத்துல கூட்டணி ஆட்சி அப்படின்றத தேசிய அளவுல தேசிய கட்சிகள், அது ரெண்டு கட்சியுமே பொருந்தும். நான் உங்ககிட்ட பாஜக சார்பா கேட்கிறேன், ஏன் பெரிய அளவுக்கு வலியுறுத்தல?
ம்
அப்ப முதல்ல கூட்டணி அவசியம், அதுதான் முக்கியம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு அந்த ஸ்டாண்டுக்கே வந்துடுறாங்களா?
இல்ல, அப்படி கிடையாது. முதல்ல வந்து நம்ம இதுல வென்றெடுக்கிறதுக்கான ஒரு கூட்டணி எதிரியை வியூகம் பண்றோம். இவர் தான் எதிரின்னு சொல்லி பிக்ஸ் பண்றோம். இந்த எதிரியை பிக்ஸ் பண்றப்போ ஓப்பன் கமிட்மெண்டா அவனுக்கு கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையே அவர் கொடுத்தாரு, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் கொடுத்தாரு. திமுக எங்களுடைய ஓப்பனான எதிரி, அரசியல் ரீதியான ஒரு எதிரி. அதை வீழ்த்துவதற்கு யார் வேணா எங்க கூட கூட்டணி வரலாம்னு அன்னைக்கே கொடுத்தாச்சு. இன்னைக்கும் அதுதான் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நேத்து கூட வந்து எங்களுடைய மாநில தலைவர் நயினார் வந்து தெளிவா ஒண்ணு சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் கட்சியை நீங்க வரவேற்பீங்களான்னா வரவேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். விஜய் வரவேற்பீங்களா வரவேற்போம்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா வந்து எது இலக்கை நிர்ணயிச்சிட்டோம், வெற்றி பெறணுன்ற நம்பர்ஸ் நிர்ணயிச்சிட்டோம். யார் நமக்கு எதிரி நிர்ணயிச்சோம்னா அந்த எதிரி யார் யார் இருக்காங்களோ அவங்களாம் ஒன்னா வந்தா அந்த எதிரியினுடைய ஓட்டு வந்து பிரியாம கன்சாலேட்டா ஒரு பேங்க் உள்ள வந்துச்சுன்னா அவங்களை வீழ்த்ததுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து திமுகவுடைய மிகப்பெரிய பலம்னு சொல்றது திமுக பலம் கிடையாது, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் தான் பலம். தனிச்சு நின்னா திமுக காணாம போயிடுன்னு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும்.
திமுக மட்டும்தான் அது பொருந்துமா?
ஆமா, இப்போதைக்கு அதான் பொருந்தும். இப்ப இப்ப வந்து நாங்க நல்லாட்சி புரிஞ்சிட்டோம், நாங்க ரொம்ப பிரமாதமா ஆட்சி பண்றோம், தேனாரும் பாலாறும் தமிழ்நாட்டுல ஓடுதுன்னு சொல்றாங்கல்ல. அப்ப நம்ம ஓப்பன் கமிட் பண்றோம்னா சொல்ல எல்லாம் ஓடுதுல, எல்லா கூட்டணி கட்சி நீங்க விலைக்கு நீங்க தனிச்சு நில்லுங்க. இப்ப நீங்க ஒன்னே கேட்பீங்க, பிஜேபி நிக்கிற மாதிரி. பிஜேபி ரெண்டு வாட்டி நின்றுச்சு. போன எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நாங்க பாராளுமன்ற எலெக்ஷன்ல தேசிய ஜனநாயக கூட்டணி தனிச்சு தான் நின்னோம், சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்து நின்னோம். ஊரக உள்ளாட்சி எலெக்ஷன்லயும் நாங்க தனிச்சு நின்று எங்க ஓட் பேங்கை ப்ரூவ் பண்ணிருக்கோம். ஆனா இன்னைக்கு திமுக அந்த பலம் இவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கானது இருந்தாலும் நாங்க வந்து தவப்புதல்வன் திட்டம் கொடுக்குறோம், மனித மகளிர் உரிமை திட்டம் கொடுக்குறோம், அதை கொடுக்குறோம், இதை கொடுக்குறோம், எவ்வளவு சொன்னாலும் அவர்களுக்கு இன்னும் தனித்து நின்னால் நாம் வென்றெடுக்க முடியும் முடியும்ன்ற நம்பிக்கை வரல. கூட்டணி பலத்துடன் தான் இன்னைக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. தவிர கூட்டணி பலம் இல்லாமல் தனிச்சு நின்னா அவங்க காணாம போவாங்க அவங்களுக்கு தெரியறப்ப அதே பலமான ஒரு கூட்டணி நம்ம அமைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படும். அப்போ ஒரு பலமான கூட்டணி அமைக்கிறப்ப யார் யார் திமுக வேணாம்னு நினைக்கிறோம் நீங்களாம் வாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்ச பிறகு ஆட்சியில் பங்கா உங்களுக்கு என்னென்னன்றதெல்லாம் அதெல்லாம் மேலிடம் பேசிக்கணும். ஆனா முதல்ல எதிரியை வீழ்த்தணும். இப்படிதான் வியூகங்கள் அமைக்கப்படுகிறது, அப்படிதான் அமித்ஷா அவர்கள் அமைச்சிருக்காரு.
அதனாலதான் வந்து பெரிய அளவுக்கு ஆட்சி பங்கு அதெல்லாம் தாண்டி இலக்கு என்னன்றதை தீர்மானிச்சுட்டு பயணிக்கிறாங்க.
இலக்கு ஆமா, இலக்கு யாரு எதிரி யாரு இதை தீர்மானிச்சாதான் அரசியல பிரயாணமே பண்ண முடியும்.
திரு விஜய், நீங்க பலமுறை சொல்லிட்டீங்க, ஒரு எல்லை இருக்கு, மேலிடம் சொல்றது இருக்கு, கட்டமைப்பு இருக்கு, நோக்கம் என்னவோ அது நிறைவேறணும் அப்படின்லாம் சொல்லிட்டீங்கன்னா, பொதுவாவே கேள்வி கேட்கிறேன். அதை இத்தனை ஆண்டுகள் கடந்த பிறகும் இப்ப பிரசாந்த் கிஷோர் சொல்றது கூட இருக்கட்டும், வரும் காலம் இப்ப விஜயும் உள்ள வர்றதுனால திராவிட கட்சிகளுக்கு ஒரு சிக்கல் இருக்கக்கூடும் அப்படின்ற கருத்து கணிப்புகள் கூட நம்ம பாக்குறோம். அப்போ கூட்டணி தான் வந்து தீர்மானிக்கும் போது யாரு ஆட்சியை பிடிக்க போகிறார்கள், அல்லது வந்து மெஜாரிட்டி இல்லாம ஆட்சியா இல்ல மெஜாரிட்டியோட ஆட்சியா அப்படின்லாம் காலம் தான் பதில் சொல்லும். நீங்க பொதுவா இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்றத எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸுக்கு அந்த ஆசையே இல்லையா?
இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி ஸ்பெகுலேஷன்ஸ், இப்போ ஒரு ஒரு புது பார்ட்டி வராங்க, அவங்களோட இம்பாக்ட்ஸ் என்ன இருக்குன்றது அதெல்லாம் அன்டெஸ்டட் திங்ஸ். அது வந்து ஒரு எந்த வித அது வந்து ஒரு ஒரு ஸ்பெகுலேஷன், ஒரு யூகமா தான்.
நடந்து முடிஞ்ச பிறகுதான் உறுதியா சொல்ல முடியும்.
ஆமா, அது அவங்க வந்துடும் அவங்கள, ஏன்னா இப்ப அவங்களும் ஒரு ஒரு எப்படி ஒரு இன்குபன் ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னா எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருந்தாலும் சொல்ல முடியும். அதுக்கப்புறமேட்டு எல்லா இடங்களையும் ஓட் பர்சன்டேஜ் சீட்டா கன்வெர்ட் ஆகுமான்னு சொல்ல முடியாது.
பொதுக்குழு கூட்டத்துல, அதாவது முதல் மாநாடுல பேசும்போது, முதல் மாநாடு பொதுக்குழு இல்ல மாநாட்டுல பேசும்போது அந்த கூட்டணி ஆட்சி அப்படின்றத பத்தியும் விஜய் பேசுனது உங்களுக்கும் தெரியும், நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஆமா, இல்ல
அப்படின்னா அப்படின்னா என்ன என்ன சொல்ல வர்றாருன்னா, வாங்க சேர்ந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ஒரு கதவை வந்து திறந்து விடுறாரு. ஆனா ஏற்கனவே இதெல்லாம் பேசப்பட்ட ஒண்ணுதான் அப்படின்னு திருமாவளவன் கூட சொல்லியிருந்தாரு.
ஆஹ் காங்கிரஸ் வந்து என்ன நிலைப்பாட்டுல இருக்கு?
இல்ல அதான் சார், நீங்க நாங்க அதாவது வந்து இந்த அதாவது எம்டி பாக்கெட்ஸ்ல வரவங்க இது மாதிரிலாம் பேசலாம். ஏன்னா அவங்க பு புதுசா வராங்க, அவங்களுக்கு ஒரு வேர்ல்டை கிரியேட் பண்ணணும், அதனால பல விஷயங்கள் பேசலாங்க. ஆனா அதுக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கணும்னு நீங்க பாக்கணும். ஏன்னா இப்ப அவங்க இன்குபன் மத்தவங்க இருக்கவங்களாம் ஒரு எஸ்டாப்ளிஷ் பொலிட்டிக்கல் பார்ட்டி.
ஒரு சின்ன குறுக்கீடு மட்டும். ஆம் ஆத்மி உள்ள வரும்போது எம்டி பாக்கெட்டோட தான் வந்தாங்க.
சொல்லுங்க சார்.
ஆனா அது என்ன நடந்ததுன்னு தெரியும்.
இல்ல இல்ல இல்ல
என்ஆர் காங்கிரஸ் புதுச்சேரியில வரும்போது எம்டி பாக்கெட்டோட தான் வந்தாங்க. ஆனா ஆட்சி இதெல்லாம் உங்களுக்கு
கனி இல்ல எல்லாருமே ஒரு எல்லாமே ஜீரோல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். நான் அதை மறு அதை மறுப்பே நான் தெரிவிக்கல. ஆனா அது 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 அதுக்காக எல்லா ஜீரோவுமே ப்ரொலிஃபரேட்டட் ஆகணும் நம்மளுக்கு அர்த்தம் கிடையாது.
நீங்க தொடர்ந்து பேசுவீங்க. மூத்த பத்திரிகையாளர் இணைப்புல வந்திருக்கிறாரு இணைய வழி மூலமா. வணக்கம் திரு கே கே ஆர், நான் பேசுறது உங்களுக்கு கேட்கணும்னு நம்புறேன். திரு பிரசாந்த் கிஷோர் பேசுனதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. வரும் காலம் தமிழகத்துல வந்து கூட்டணி ஆட்சியை நோக்கித்தான் நகரும், அப்படிதான் காலம் கணிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. மூத்த பத்திரிகையாளரா நீங்க எப்படி பாக்குறீங்க அவரோட கருத்தை? ஆஹ் மீண்டும் அவருடைய இணைப்புல சிக்கல் இருக்கு. விஜய், நீங்க பேசிட்டு இருந்தீங்க, தொடர்ச்சியா சொல்லுங்க.
அதாவது நீங்க சொன்ன மாதிரி எல்லா எல்லாமே ஜீரோல இருந்தா ஸ்டார்ட் ஆகும், எல்லாமே முதல் படியில இருந்தா போகும். ஆனா எல்லா முதல் படியுமே உச்சத்துக்கு போகுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதுக்குதான் ரெண்டு உதாரணமும் சொன்னேன்.
அதுதான் நான் சொல்றேன்.
அப்படியும் இருந்திருக்கு, நடந்திருக்கு, சாத்தியமாயிருக்கு.
இல்ல இல்ல அதான் நீங்க உதாரண உதாரணங்கள் எல்லா உதாரணங்களுக்கும் எல்லாத்துக்கும் பொருத்தமாவாது நான் சொல்றேன். அதாவது வந்து நான் நான் எந்த முன்முடிவுக்கும் நான் போல, நான் எந்த முன்முடிவுக்கும் போல, ஒரு ஓப்பனா நான் சொல்றேன். இந்த ஸ்பெகுலேஷன்ஸ்குள்ள போவேணான்னு தான் சொல்றேன். ஏன்னா புரியல.
தமிழகத்துல உதாரணம் வேணும்னாலும் சொல்லலாம், அஇஅதிமுக தமிழகத்து உதாரணத்தையும் சேர்த்து சொல்லலாம், அஇஅதிமுக அப்படின்னு.
இல்ல சார், இது நீங்க குளோபலாவே எல்லா இடத்துலயுமே நீங்க பாக்கலாம் சார். ஆனா அதாவது வந்து இந்தியால எத்தனை ஆயிரம் கட்சிகள் ஆரம்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, எத்தனை நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்காங்க, எது எது எந்தெந்த லெவல்ல போயிருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால ஒரு ஒரு ஹைப்பை நம்பி நம்ம போனோம்னா, நான் எதுவுமே ஒரு முன்முடிவு சொல்லலை. அதாவது இது நடக்கும் இது நடக்காதுன்றத விஷயத்துல நான் எதுக்குமே நான் போல. அதாவது வந்து ஒரு விஷயத்தையே ரொம்ப ஹைப்பாவோ இல்லை எக்ஸாஜரேட்டடா பார்க்க வேணாம். அது ஒரு ரியலிஸ்டிக்கா ஒரு எம்பீரியலிஸ்டிக் மோடோட என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம் தான் நான் சொல்ல வரேன். அதுக்காக நான் முன்முடிவு நான் ப்ரீ டிட்டர்மைண்டா ப்ரீ மெடிடேட்டடா எந்த ஒரு கன்க்ளூஷன் வரைக்கும் நான் வரல, சரிங்களா? இந்த ஒரு விஷயத்துக்காக அதாவது வராங்க அவங்களோட இதை சொல்லியிருக்காங்கன்ற விஷயம் தான் நான் சொல்றேன். இன்னொன்னு நீங்க நீங்க இன்னொரு ஏதோ ஒரு முக்கியமான கேள்வி கேட்டீங்க.
என்ன கேட்டேன்னு எனக்கு தெரியல.
ஓகே, அதாவது நீங்க சொன்ன மாதிரி சார், எல்லா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே ஒரு டைரக்ஷன்ல போகும், சரிங்களா? அதுக்கான நீங்க எல்லா விஷயங்களும்
இல்ல, பொதுவா நான் கேட்டதான் கூட்டணி ஆட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதான் உங்க நிலைப்பாடா காலத்துக்கு அப்படின்னு கூட நான் கேட்டிருந்தேன்.
இல்ல, அதாவது வந்து அதாவது திரும்பி நான் சொல்றேன் பாத்தீங்களா,
கதவு திறந்திருந்தும் கூட நிறைய அந்த வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு பேசும்போது கூட மீண்டும் அதே ஒரு நிலைப்பாட்டுல தான் இருக்கும்.
இல்ல நீங்க கதவு திறந்திருந்ததுன்னு ஏதோ சொல்றீங்க நீங்க.
இல்ல இல்ல நான் சொல்றது பொது வெளியில முதல் தடவை அவர் பேசும்போது, விஜய் பேசும்போது எல்லாருடைய பார்வையும் அதை நோக்கி தான் இருந்தது.
அத
அப்படி இருந்தும் அதுக்கான கருத்தா எதுவுமே
இல்ல நீங்க அது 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 ரொம்ப நம்ம அது சீரியஸா உள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஓகே,
திரும்ப ஒரு சின்ன குறுக்கீடு. மூத்த பத்திரிகையாளர் இணைப்புல வந்திருக்கிறாரு. பிரசாந்த் கிஷோர் சொன்னது ஒரு முக்கியமானது. வரும் காலம் தமிழகத்துக்கு பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு தான் வாய்ப்பு இருக்கு, அதை நோக்கி தான் அந்த காலம் கனிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. பத்திரிகையாளரா எப்படி பாக்குறீங்க திரு கே கே ஆர்?
என்னுடைய குரல் கேட்கறேன், நான் பேசுறேன், உங்களுக்கு கேட்கல. அதாவது தமிழ்நாட்டில் இப்போ ஒரு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஒரு பெரிய அரசியல்ல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த சமயத்துல பார்த்து இதை இப்போ ஒரு அதாவது அமித்ஷா அவர்கள் அன்னைக்கு அளித்த பேட்டியும் போது இந்த குழப்பத்திற்கெல்லாம் காரணம் வந்து அன்னைக்குள்ள மொழிபெயர்ப்பு தான் காரணம். ஏன்னா காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு சொன்னது கூட அவங்க சரியா மொழிபெயர்க்கல, அவரே இப்படி சத்தம் போட்டாரு. அந்த மாதிரி ஒரு அந்த பிரச்சனைனால இந்த குழப்பம் ஏற்பட்டு அதனால தான் எடப்பாடி விளக்கம் அளிச்சிருக்காரு. ஆனாலும் கூட பிஜேபி கூட்டணி உள்ள கட்சி பிஜேபி வந்து இதுல மௌனம் சாதிக்கிறாங்க, டெல்லி தலைமை தான் முடிவு எடுக்குன்னு சொல்றாங்க. ஆனா கூட்டணி உள்ள கட்சிகள் வந்து இப்ப கிருஷ்ணசாமி சொல்லிக்காரு, யாரோ சிஎம் அவர்கள் நாங்க ஏன் பாடுபடணும்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அவங்களுடைய மனநிலை அப்படிதான் இருக்குது. பிஜேபி வெளிக்காட்டல அவ்வளவுதான். ஆனா எடப்பாடியை பொறுத்தவரை அவங்க வழக்கமாவே இந்த கூட்டணி இல்லாத நிலைமையில வச்சுட்டு இருக்காங்க. பொண்ணை தான் கட்டி கூட கொடுக்க முடியுமே தவிர, கட்ட முடியுமே தவிர, அதுக்காக அதுக்காக கட்டி கொடுக்கலாமே தவிர அதுக்காக அல்வா கடையை எழுதி கொடுக்க முடியாது. அதான் கா அதான் அதிமுக நிலைப்பாடு இன்னைக்கு உள்ள நிலைப்பாடு தான். ஏன்னா அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதெல்லாம் இந்த ஆட்சியின் பங்கு இதெல்லாம் முதலே பேசினா ஏற்கனவே திமுக காங்கிரஸும் இப்படிதான் பேசி ஒரு தடவை ரெண்டு பேருமே வீழ்ந்தாங்க. அதனால அதை வந்து அவங்க பேச விரும்பல. இதெல்லாம் அரங்கத்துக்குள்ள அந்தரங்கத்துல பேச வேண்டியதை வந்து அரங்கத்துல பேசி அவங்க கூட்டணி கெடுக்க வேண்டாங்கிற நிலைப்பாடுல தான் பிஜேபி இருக்குது, அதிமுக இருக்குது. அந்த நிலைப்பாடு. ஆனா கூட்டணி ஆட்சி வந்தா என்ன ஆகுங்கிறத, ஏன்னா கேரளாவில் கூட்டணி ஆட்சி காலங்காலமா இருந்துகிட்டு இருக்கு. உடனே மற்ற மத்தியிலையும் தமிழ்நாட்டுக்காரங்களே மாத்தி மாத்தி கூட்டணியில இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால அது ஒன்றும் பெரிய அளவுல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தல. தமிழ்நாட்டில் மட்டும் அது ஒரு திராவிட இயக்கங்கள் வந்து பிரஸ்டீஜ் இஷ்யூ மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து மக்கள் முடிவு பண்றதுதான். ஏன்னா இப்ப திமுக வந்து கூட்டணிக்கு இருந்த மெஜாரிட்டி கூட கூட்டணிக்கு பங்கு கொடுக்கல, நேரடி பங்கு கொடுக்கலையே தவிர இன்னைக்கு காங்கிரஸை சேர்ந்த பீட்டர் அல்போன்ஸ் வந்து சிறுபான்மை பிரிவு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா சிறுபான்மையினர் நலத்துறை ஆணையராக இருந்தார். உம் இல்ல அப்படி கொடுக்குறாங்க அமைச்சரவையில அப்படின்னும் போது இல்ல தானே.
ஆனா நியமிக்கப்பட்டிருக்காரு. அந்த மாதிரி பலருடைய பலருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க தான் செஞ்சிருக்காங்க. நேரடியா ஆட்சியில மட்டும் மந்திரி பதவி கொடுக்கவில்லை, மற்ற பதவிகள் கொடுக்குறாங்க, வாரிய தலைவர் அப்படிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து நேரடியா கொடுக்குற ஒரு ஈகோ பிரச்சனை, அது வந்து என்னைக்கு அது தீரும் தெரியல. ஆனா அதை மக்கள் இன்னும் இப்போ தனி மெஜாரிட்டி வந்து ரொம்ப குறைச்சிட்டாங்கன்னா அந்த சமயத்தை ஒரு வழிதான் வழி இல்லாம பண்ணி தான் ஆகணும். அந்த நிர்பந்தத்தை வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும் அந்த எலெக்ஷன் வரும்போது. அதுக்கு கூட்டணி கட்சிகளும் அதுக்காக இப்பவுமே அடுத்தவங்க காலை வாடுற அந்த மாதிரி பாலிடிக்ஸ் வந்துடக்கூடாதுங்கிறது தான் பிஜேபி அதிமுகவுடைய நிலைப்பாடா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் வெளியே எதுவும் அவங்க பேச மாட்டேங்காங்க.
எனக்கு இன்னும் ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் வேணும். அதாவது இங்க இருக்கிற மாநில கட்சிகள், குறிப்பா பலம் பொருந்திய கட்சி அதிமுக திமுகவே சொல்றேனே, கூட்டணி ஆட்சி வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் இந்த இட ஒதுக்கீடே இருக்குமா? கூடுதலா யாரையும் நம்ம நம்பி இருந்துடக்கூடாது, நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நாம கூடுதலான இடங்களை கைப்பற்றணும், யாருடைய தயவும் இல்லாமல் ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு தான் பாதுகாப்பு வளையத்தோட தான் இருக்கிறாங்களா? வரும் காலமும் அப்படிதான் இருக்குமா?
கூட்டணி ஆட்சி என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதியில வருமா வரணுமா வராதா, அது ஒரு பெரிய கணக்கெடுப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த இணையதளம் தனிப்பட்ட முறையெல்லாம் பண்றவங்கலாம் வரவேற்று தான் சிலர் அந்த அதிமுக பிஜேபி ஆதரவு பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது இன்னும் போக போதான் தெரியும். ஏன்னா இப்பவுமே கூட்டணிக்குள்ள குழப்பம் ஏற்படுத்துற நிலைமைக்கு இந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுல அவங்க மும்முரமா இருக்காங்க. ஆனா ரெண்டு சைட்லயும் இப்போ ஏடிஎம்கேல ஒரே பெரிய கட்சி அவங்க மட்டும்தான். இப்போ தமாக பாட்டாளி மக்கள் இவங்கெல்லாம் என்ன சொல்ல போறாங்கன்னு அடுத்தது தெரியும், அவங்கெல்லாம் பண்ண போறாங்க அப்படியே சொல்லி இப்பவுமே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா தொண்டர்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை உருவாக்கும். அது ஃபியூச்சர்ல அந்த கூட்டணிக்குடைய வெற்றி வாய்ப்பையும் பா பாதிக்கிறதா வாய்ப்பு இருக்கும். திமுகவுக்கும் அதே நிலைமை. அதனால தான் அவங்க கம்முன்னு கூட்டணியோட இருக்காங்க, அதை பத்தி எதுவும் பேச மறுக்கிறாங்க. அவங்க முதல் விஷயத்தை மட்டும் தான் பேசி.
பேசாம இருக்காங்க. பாமக பத்தி சொல்லும்போது இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்புல அன்புமணி கிட்ட கேட்கும்போது கூட அதை நான் அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கடந்து போகத்தான் செஞ்சாரு. அதனால காலம் இன்னும் இருக்கு, அதுக்குள்ள இப்பவே பேச வேண்டாம் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. இன்னும் நீங்க சொன்ன மாதிரி இப்பவே அது கனியணும் அப்படின்னாக்கா அதுக்கு வாய்ப்பு இல்லை. முதல்ல கூட்டணி அமைட்டோம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டிலையும் பாஜக இருக்கிறதையும் நம்ம பார்க்க தான் முடியுது. பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க, மக்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கு. பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.